அனைவருக்கும் வணக்கம். சிறுகதைகள் இணையதளத்தில் பிரசுரிக்கப்பட்டுள்ள இச்சிறுகதையின் பெயர் கலெக்டர் அம்மா. இதை எழுதியவர் இரா. கலைச்செல்வி. அதை வாசிப்பதும் நானே. ஒரு பியூனோட பொண்ணு அர்ச்சனா எப்படி ஐஏஎஸ் கலெக்டர் ஆறா அப்படிங்கிறத விவரிக்கும் கதை தான் இது. கதைக்குள்ளே போகலாம் வாங்க. அர்ச்சனா தனது அலுவலக அறைக்குள் நுழையும் முன் தன் பார்வையில் பட்ட அர்ச்சனா ஐஏஎஸ் மாவட்ட ஆட்சியர் மதுரை என்ற பெயர் பலகையை பார்த்தவுடன் மனதிற்குள் சட்டென்று ஆயிரம் எண்ணங்கள். நான்கு நாட்களுக்கு முன்புதான் மதுரை மாவட்ட ஆட்சியராக அர்ச்சனாவிற்கு அரசாணை வழங்கப்பட்டது. அவள் அரை நொடி அதை நின்று பார்த்துவிட்டு தனது அறைக்குள் நுழைகிறாள் அர்ச்சனா. தனது பதினைந்தாவது வயதில் தான் வரைந்த அந்த ஓவியத்தை பிரேம் போட்டு அவளின் இருக்கைக்கு மேலே நேற்று மாலையே கந்தன் மாட்டியிருக்க வேண்டும். அர்ச்சனாவின் கண்கள் அதன் மேலேயே நிலை குத்தி நின்றன. ஒரு கால் மணி நேரம் யாரும் உள்ளே வர வேண்டாம் என தன் பர்சனல் செக்ரட்டரி ராதிகாவிடம் சொல்லிவிட்டு அப்படியே நாற்காலியில் சாய்ந்து கண்களை மூடினாள். திரைப்படமே கண் முன் வந்து போனது. அப்போது அர்ச்சனா பத்தாவது படித்து கொண்டிருந்தாள். அவளும் அந்த ஊர் கலெக்டரின் மகள் பிரியாவும் நெருங்கிய தோழிகள். பிரியா அவளை தனது வீட்டு பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு மாலை வருமாறு ஆசையோடு அழைத்தாள். தனது தோழி அன்போடு அழைக்கிறாள் என அர்ச்சனாவும் அன்று மாலை பள்ளி முடிந்தவுடன் பிரியாவின் வீட்டிற்கு சென்றாள். வீட்டிற்கு சென்றவளை பிரியாவின் அம்மா வீட்டுக்குள்ளேயே விடவில்லை. அனாதையைப் போல ஒரு மணி நேரம் காத்திருந்துவிட்டு அவமானத்துடன் வீடு வந்து சேர்ந்தாள். வீட்டின் உள்ளே பிரியாவும் அவள் அம்மாவும் பேசிக்கொண்டிருந்தது அர்ச்சனாவிற்கு தெளிவாகவே கேட்டது. ஏய் பிரியா, யாரடி அவ? உன் ஃப்ரெண்டா? பார்க்க அப்படி இருக்கா? வெளுத்து போன பாவடையும் பழுப்பு நிற வெள்ளைச்சட்டையும் போட்டுக்கிட்டு அவதான் உன் ஃப்ரெண்டா? நீ எப்படி அவளை நம்ம வீட்டு பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு கூப்பிடுவ? நம்ம வீட்டுக்கு இப்போது எத்தனை விஐபிகள் வருவாங்க, அப்பாவோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வருவாங்க. இவ வந்து நம்ம வீட்டுக்குள்ளே நிற்கிறதா? எதுக்கு நீ கூப்பிட்ட? ஒரு பியூனோட பொண்ணு நம்ம வீட்டு ஹாலுக்கு வர்றதா? அதுவும் ட்ரெஸ்ஸாவது நல்லா போட்டுட்டு வந்திருக்காளா? எதுக்காக என்கிட்ட கேட்காம அவளை கூப்பிட்ட?
இல்லைம்மா, என் ஃப்ரெண்டு அவ ரொம்ப நல்லா படிப்பா, ரொம்ப நல்லவம்மா, கிளாஸில் ஃபஸ்ட் ரேங்க் அவ தான். அவள் அப்பாவுக்கு நல்ல ட்ரெஸ் வாங்கி கொடுக்க முடியலை, எனக்கு நிறைய ஹெல்ப் பண்ணுவாம்மா. சயின்ஸ் ரெக்கார்ட் நோட்டில் எல்லாம் அவள் தான் வரைஞ்சி கொடுப்பா. அம்மா ப்ளீஸ்மா, அவள் வரட்டுமா, வீட்டுக்குள்ளே வரட்டுமா, இன்னைக்கு மட்டுமா கெஞ்சினாள் பிரியா. எவ்வளவு கெஞ்சியும் பிரியாவின் அம்மா அர்ச்சனாவை உள்ளே அனுமதிக்கவே இல்லை. கொஞ்ச நேரத்தில் பெரிய பெரிய அதிகாரிகள் கோட்டெல்லாம் போட்டுக்கொண்டு பிரியாவின் வீட்டிற்குள் நுழைந்தனர். பிரியாவின் அம்மா அவர்களை அப்படி முகமலர வரவேற்றாள். அதற்கு மேலும் அங்கு நிற்க முடியாமல் வீட்டிற்கு வந்து அன்று இரவு முழுவதும் அழுது கொண்டிருந்தாள் அர்ச்சனா. தூக்கம் வராமல் புரண்டு புரண்டு படுத்து கொண்டிருந்த அர்ச்சனா அன்று இரவு வரைந்த ஓவியம் இது. தூக்கம் வராத எரிச்சலிலும் வருத்தத்திலும் தனது குமுறலை எல்லாம் ஓவியமாய் தீட்டிவிட்டாள். அன்று அவள் மனதிற்குள் ஒரு விதையை ஆழமாக பதித்து விட்டாள் அர்ச்சனா. நானும் கலெக்டர் ஆகியே தீர்வேன் என மனதிற்குள் வைராக்கியம் கொண்டாள். அதை வெளிப்படுத்தும் வகையில் அந்த ஓவியம் அமைந்திருந்தது. வெளுத்து போன பாவடைக்காரி அர்ச்சனா ஒரு பக்கம், அவள் கலெக்டராய் உருமாறி கம்பீரமாய் அழகான ஆடையில் அமர்ந்து கொண்டிருக்கும் அர்ச்சனா ஐஏஎஸ் எதிர்பக்கத்தில். இதுவே அந்த ஓவியத்தின் சாராம்சம். அந்த ஓவியம் புதுப்பிக்கப்பட்டு நிறம் மாற்றப்பட்டு நகல் எடுக்கப்பட்டு அழகான ஒரு ஓவியமாய், ஆச்சரியப்படுகிற ஒரு ஓவியமாய் இதோ இங்கே இப்போது. தான் அன்று வரைந்த ஓவியத்தை தன் வீட்டின் சுவரில் தான் படிக்கும் இடத்திற்கு மேல் ஒட்டி வைத்து தினம் தினம் பார்த்து கொண்டிருந்தாள் அர்ச்சனா. அந்த ஓவியம் அவளுக்கு தினம் தினம் ஒரு உத்வேகத்தை கொடுத்தது. கலெக்டர் ஆகியே தீர வேண்டும் என்ற வேகத்துடனும் விடாமுயற்சியுடனும் மாநிலத்திலேயே முதலாவதாக வந்தது. பிஏ படிக்கும்போது ஐஏஎஸ் படிக்க தேவையான முயற்சிகளை செய்து கடும் முயற்சியுடன் இரண்டாவது முறையில் ஐஏஎஸ் தேர்வில் தேர்ச்சி பெற்று மாநிலத்தில் பத்தாவது இடத்தை பிடித்தது. எல்லா நிகழ்வுகளும் ஒரு நிமிடத்திற்குள் திரைப்படமாய் மனதிற்குள். அந்த நிகழ்வு அன்று அவள் வீடு, இன்று அவளின் கலெக்டர் பங்களா. அன்றைய பியூன் அப்பா, இன்றைய கலெக்டரின் அப்பா, மாவட்ட ஆட்சியர் என போர்டு வைக்கப்பட்ட தனது கார், கிடைக்கும் சல்யூட்டுகள் என அத்தனையும் ஒரு நொடியில் வந்து போய் பெரிய பிரமிப்பை அவளுக்குள் ஏற்படுத்திவிட்டது.
அந்த அவமானம் இல்லையேல் இன்று இந்த அர்ச்சனா ஐஏஎஸ் இல்லை. தனது தோழி பிரியாவின் அம்மாவிற்கு மானசீகமாய் நன்றி தெரிவித்தாள் அர்ச்சனா. பர்சனல் செக்ரட்டரி ராதிகா வந்து மேடம் என கூப்பிட்ட பிறகுதான் சுய நினைவுக்கு வந்தாள் அர்ச்சனா. என்ன மேடம், டயர்டாக இருக்கீங்களா? ஒன்றும் இல்லை, சும்மாதான். அந்த ஃபோட்டோவை நேற்று ஈவினிங் கந்தன் ஃப்ரேம் செய்து கொண்டு வந்தான். அதை உடனே நீங்கள் சொன்ன இடத்துல மாட்ட சொல்லிட்டேன் மேடம். சரியாக இருக்கா மேடம்? ம், ஓகே. இந்த ஃபோட்டோ உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா மேடம்? எஸ், நான் வரைந்தது. ரொம்ப நல்லா வரைஞ்சிருக்கீங்க மேடம். ம். ஒரு புன் சிரிப்பு. தான் கடந்து வந்த பாதையை என்றும் மறக்கக்கூடாது என்பதற்காக இதை மாட்டச் சொன்னது ராதிகாவிற்கு தெரிய வாய்ப்பில்லை. மேடம், உங்களை பார்க்க நிறைய பேர் வெயிட் பண்ணுறாங்க மேடம். உங்கள் ஃப்ரெண்டு பிரியாவாம், அவங்களும் அவங்க அம்மா கூட வந்திருக்காங்க. முதல்ல அவங்கள வர சொல்லட்டுமா? இல்லை, வருஷப்படியே அனுப்புங்க ராதிகா. Yes madam. கதை முற்று பெறுகிறது. இனி அடுத்த கதையில் சந்திப்போமா? நன்றி, வணக்கம்.